அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜய், சசிகலா, OPS புதிய கூட்டணியை உருவாக்குகிறார்களா? சசிகலா தரப்பு சமீபத்தில் தவெகவினுடைய முக்கிய தலைவர் ஒருவரோடு ஆலோசனை நடத்தியதாக செய்திகள் வெளியாகிய வண்ணம் இருந்து வருகிறது. NDA கூட்டணியில் சசிகலாவை இணைக்க வேண்டும் என பாஜக தரப்பு தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் அமித்ஷா NDA கூட்டணியில் சசிகலா, OPS, டிடிவி தினகரன் என்ற மூவரையும் இணைக்க வேண்டும், சசிகலாவுக்கு இரண்டிலிருந்து மூன்று தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. எடப்பாடியும் இதற்கு ஓகே சொல்லிவிட்டார் என்று செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தது. ஆனால் இறுதி நேரத்தில் சசிகலா, OPS போன்றவர்களை இணைக்க எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவித்து விட்டார். மேலும் OPS அவர் போட்டுள்ள அனைத்து வழக்குகளையும் வாபஸ் பெற வேண்டும் எனவும் கண்டிஷன் இட்டதாக கூறப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் அனைவருமே மாற்றுக் கட்சியில் இணைந்து விட்டார்கள். அவரது சொந்த மாவட்டத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் கூட தற்பொழுது அதிமுக மற்றும் திமுக போன்ற கட்சிகளில் இணைந்து விட்டார்கள். ஓபிஎஸ்ஸின் நிலை பரிதாபத்திற்குரியதாக இருந்து வருகிறது. மேலும் ஓபிஎஸ்ஸினுடைய அரசியல் எதிர்காலம் என்ன என அனைவரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இதேபோன்று சசிகலா தரப்பை NDA தரப்பு அணுகி பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது. மிக விரைவில் சசிகலாவும் இந்த கூட்டணியில் இடம்பெறுவார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் சசிகலா தரப்பு இதுவரையிலும் NDA கூட்டணியின் சார்பாக எங்களோடு யாரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடவில்லை, செய்தியாளர்கள் தான் வேண்டுமென்றே வெவ்வேறான கதைகளை கட்டி கொண்டிருக்கிறார்களே தவிர அதுபோன்று எதுவும் நடைபெறவில்லை. அப்படி நடைபெற்றால் உங்களிடம்தான் முதலில் அறிவிப்பேன் என கூறியிருந்தார். மேலும் சசிகலா தரப்பு செங்கோட்டையன் மூலமாக தவெகவோடு பேச்சுவார்த்தையை நடத்தி வருவதாக ஒரு செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்து வருகிறது. சசிகலாவுக்கு டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் பெருத்த செல்வாக்கு உள்ளது. இதனை பயன்படுத்தி கொண்டு அமமுக போன்று ஒரு வலிமையான ஒரு இயக்கத்தை உருவாக்க அவர் திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. அமமுக அதிமுக கூட்டணியில் இருப்பதன் மூலம் முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய வாக்கு வங்கியை அவர்கள் பெற்றுவிடலாம் என கருதுகிறார்கள். அதே சமயத்தில் அவற்றை தட்டி பறிக்க தொடர்ந்து பல்வேறு விதத்தில் திமுக முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் விஜயோடு இதுவரையிலும் யாரும் கூட்டணிக்கு வரவில்லை, விஜயை யாரும் நம்பவில்லை, விஜய் தனித்துத்தான் இந்த தேர்தலை சந்திக்க உள்ளார் என்ற செய்திகளும் வந்த வண்ணம் இருந்து வருகிறது. அதே சமயத்தில் விஜய் தரப்பு பாட்டாளி மக்கள் கட்சியின் ராமதாஸ், புதிய தமிழகம் கட்சி சசிகலா, OPS போன்றவர்களோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக ஒரு செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்து வருகிறது. அதே சமயத்தில் விஜய் தரப்பை சார்ந்த மற்றும் ஒரு நிர்வாகி, இவர்கள் அனைவருமே சாதி கட்சியை சார்ந்தவர்கள், சாதி கட்சியை சார்ந்த யாரோடும் நாங்கள் கூட்டணி அமைக்க விரும்பவில்லை, குறிப்பாக ராமதாஸோடு நாங்கள் பேச்சுவார்த்தையை நடத்துகிறோம் என்பது போன்று பேசி வருகிறார்கள். ராமதாசுக்கு வட தமிழகத்தில் பெருத்த செல்வாக்கு ஒரு காலத்தில் இருந்தது உண்மை. தற்பொழுது அந்த கட்சி இரண்டாக பிரிந்துவிட்டது. ராமதாசுக்கு என்ன வாக்கு வங்கி இருக்கிறது என்று தெரியவில்லை. ஏனெனில் தொண்ணூத்தைந்து சதவீத நிர்வாகிகள் அன்புமணியோடு இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது ராமதாஸ் எங்கள் கூட்டணியில் இணைப்பதன் மூலமாக பட்டியலின மக்களினுடைய வாக்கு வங்கியை நாங்கள் இழக்க நேரிடும். எங்களுக்கு ஏற்கனவே வன்னியர் மற்றும் பட்டியலின மக்களினுடைய செல்வாக்கு இருக்கிறது. எனவே புதியதாக ராமதாஸை அழைப்பதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில சமுதாய வாக்குகளை இழக்க நாங்கள் தயாராக இல்லை. எனவே ராமதாஸோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்று கூறி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் சசிகலா OPS தரப்பு விஜயோடு கூட்டணியில் இணையும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் சசிகலா மற்றும் OPS போன்றவர்களும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய தலைவர்களாகத்தான் பார்க்கப்பட்டு வருகிறார்கள். அவர்களை இணைப்பதன் மூலமாக அந்த சமூகத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய சமூகத்தினுடைய வாக்கு வங்கி பிரியாதா என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் வட தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரான மோதல்கள் ஆரம்ப காலகட்டத்தில் அதிகமாக இருந்தது. ஆனால் தற்பொழுது அது இல்லை, குறைந்து விட்டது. அதுபோன்று தென் தமிழகத்தில் இரு கட்சிகளுக்கு இடையேயான மோதல்கள் அதிக அளவு இல்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. எனவே சசிகலா விஜய் தரப்போடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர்கள் பதினைந்திலிருந்து இருபது தொகுதிகள் வரை எதிர்பார்க்கிறார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று OPS தரப்பும் பதினைந்து தொகுதிகளை எதிர்பார்ப்பதாக கூறப்பட்டு வருகிறது. இதில் எந்த அளவு உண்மை இருக்கிறது என்று தெரியவில்லை. ஏனெனில் OPS ஏற்கனவே வெளிப்படையாக நான் யாரோடும் கூட்டணிக்கு செல்லவில்லை, எந்த கட்சியிலும் இணையவில்லை, அதிமுகவில் இணைவதுதான் எனது லட்சியம், அதற்காக நான் எந்த நிபந்தனையும் வைக்கவில்லை என குறிப்பிட்டிருக்கிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் சசிகலா, OPS போன்றவர்கள் விஜயோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.